ஊடக பரபரப்புக்கு பஞ்சமில்லாத சீமானின் பேட்டிகள் இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் என்ற தனி மனிதன் தங்களுடைய பேட்டியின் பொழுது அனைத்து தரப்பு ஊடகங்களையும் கவர்ந்து இழுக்கின்றார். ஒரு காலத்தில் செந்தமிழன் சீமானை பற்றி பேசாத நாவுகள் பேசாத ஊடகங்களின் நாவுகள் என்று கூறினால் மிக பொருத்தமாக இருக்கும். தற்பொழுது அனைத்து ஊடகங்களிலும் முதல் செய்தியாக செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் மட்டுமே பேசுகின்றார்கள் என்றால் செந்தமிழன் சீமானின் வளர்ச்சி எந்த அளவிற்கு எட்டியிருக்கின்றது என்பதை நீங்கள் அனைவரும் நினைத்து பார்க்க வேண்டும். செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது அனைத்து தரப்பு செய்தியாளர்களும் கேட்கும் எல்லா கேள்விகளுக்கும் கன கச்சிதமாக திடகாத்திரமாக மிகவும் சரியான பதில்களை கொடுத்து அவர்களை அசர வைப்பது சீமானை தவிர்த்து வேறு யாரும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இல்லை என்றே கூறலாம். அந்த அளவிற்கு மிக தெளிவானதொரு பதிலை சீமான் அவர்கள் செய்தியாளர்களுக்கு தருவார்கள். மேலும் செந்தமிழன் சீமான் அவர்களை பேட்டி எடுத்தோ அல்லது செய்தியாளர் சந்திப்பை குறித்தான செய்திகளை வெளியிடும் ஊடகங்களுக்கோ பல்வேறு வகையான நன்மைகளை அவர்கள் பெறுகின்றார்கள். அப்படி என்ன நன்மைகளை பெறுகின்றார்கள் என்றால், அவர்கள் நடத்தும் வலையொலிகளில், ஊடகங்களில் அல்லது யூடியூப்களில் பல லட்ச வியூகளை அவர்கள் பெறுகின்றார்கள். அதன் மூலமாக பல லட்சம் வருமானங்களையும் அவர்கள் பெறுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை தனி மனிதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஊடகங்களும் பயன்பெறுகின்றது என்பதே உண்மை. மேலும் சீமானை தவிர்த்து வேறு யாராலும் இதை போன்று செய்ய முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. மேலும் செந்தமிழன் சீமானிடம் செய்தியாளர்கள் எதிர்பார்க்கும், கேட்க நினைக்கும் அனைத்து கேள்விகளையும் மிக எளிதாகவே கேட்கின்றார்கள். மேலும் அவர்கள் கேட்கும் கேள்விக்கு தகுந்தாற்போல் சீமானிடமிருந்து பதிலும் கிடைக்கின்றது என்பதுதான் நாம் இங்கே சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு விடயம். எல்லா விடயங்களை பற்றியும் தமிழ்நாட்டில் பேசக்கூடிய ஒரு அரசியல்வாதி இருக்கின்றார்கள் என்றால் அது சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான். அனைத்து தரப்பு மக்களுக்குமான ஒரு அரசியல் கட்சி இருக்கிறது என்றால் அது சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான். மேலும் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் தவிர்த்துவிட்டு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் நடக்கவே முடியாது. அந்த அளவிற்கு மிக தெளிவாக மிக கவனத்தோடு ஒவ்வொரு அரசியல் காய்களையும் செந்தமிழன் சீமான் என்ற மாபெரும் அரசியல் தலைவர் நகர்த்தி கொண்டிருக்கின்றார். சீமானை தவிர்த்து இங்கே எந்த அரசியலும் இல்லை. சீமான் அசையும் அசைவுகள் அனைத்தும் அரசியலாக்கப்படுகின்றன. மேலும் சீமான் பேசும் பேச்சுகள் அனைத்தும் அரசியலாக்கப்படுகின்றன.
அந்த அரசியலாக்கப்படுவதற்கு மிக முக்கிய காரணிகளாக இருப்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களும் ஊடகத்துறையும் மேலும் வலையொலிகளும் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. சீமான் அவர்கள் கட்சியின் ஆரம்ப காலகட்டத்தில் பேசுகின்ற பேச்சுகளை பல ஊடகங்கள் தவிர்த்திருக்கின்றன. அதை சீமானே பல மேடைகளிலும் பல செய்தியாளர் சந்திப்பிலும் கூறியிருக்கின்றார். இப்பொழுதும் கூட சீமான் அவர்கள் பேசுகின்ற முழு பேச்சையும் ஊடகத்துறை ஊடகங்களும் போடுவார்களா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அவர்களுக்கு எது வியூஸ் அதிகமாக வருகின்றதோ, பார்வையாளர்கள் அதிகமாக கொடுக்கின்றதோ அந்த செய்திகளை மட்டும் வெட்டி போடுவார்கள் என்பதுதான் இப்போதும் இருக்கக்கூடிய மிக முக்கிய செய்தியாக இருக்கின்றது. நிச்சயமாக சீமான் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை 2026 தேர்தலில் பெறுவார் என்று கூறி மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.